Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வெள்ளைக்காரன் சாப்பிட்ற breakfast ஃபென்டாஸ்டிக் breakfast. அவன் என்ன சாப்பிட்டுருந்தா காத்தா காத்தால எந்தனா ஒரு கிளாஸ் ஜூஸ், ஒரு போல் ஆஃப் ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் முடிக்கும் போது ஒரு ஹாஃப் அன் அவர் பேப்பர் படிச்சப்போ ஒரு சிப் ஆஃப் பிளாக் காஃபி. இதுவும் ஃபென்டாஸ்டிக் breakfast தான், நல்ல breakfast. நம்ம சாப்பாடுல வேர்ல்டு ஃபேமஸ் ஆனது இட்லி. அது ஸ்டீம் பண்ணது, அதுல எதுவும் இது இல்லை. அதுக்கு நாலு கரண்டி சாம்பார் போட்டுக்கிட்டு மூணு வகை சட்னி வச்சுக்கிட்டு மிளகா பொடி எண்ணெயும் போட்டு நெய்யும் போட்டு குழப்பி சாப்பிட்டா எப்படி சார் இட்லி நல்லதான் உடம்புக்கு?
ஸோ அந்த இட்லியுமே நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறதா இருக்கு.
ஆ இட்லி ஒரு ரெண்டு இட்லிக்கு ஒரு கப் சாம்பார் ஓகே. நான் ரெண்டு இட்லிக்கு ஆறு கப் சாம்பார் மேலே ஊற்றி சோறு ஃபுல்லாக பெரட்டி அடிச்சு சாப்பிடுவேன்னு சொன்னா அதே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நெஞ்செரிச்சல் வரும், அந்த வயிற்றுக்கு வர பிரச்சனைலாம் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் வடையும் பூரியும் கொண்டு போய் சவுத் இந்தியன் சொன்னீங்கன்னா வச்சுங்க, வடையை உளுந்து ஆயில், அதை விட மோசமான ஒரு சாப்பாடு இருக்க முடியாது. அதுவும் காலங்காத்தால பொங்கல் மாதிரி ஒரு தூக்கம் வரக்கூடிய விஷயம் இல்லை, பொங்கல் மாதிரி ஒரு ஃபேட்டி இருக்கிற விஷயம்.
ஓகே.
கார்போஹைட்ரேட்லேருந்து டால்டாலேருந்து நீங்கள் என்னென்ன சொல்றீங்களோ அது எல்லாமே அதில் இருக்கு. புரோட்டீனுக்கு பைத்தம்பருப்பு இருக்கு, கார்போஹைட்ரேட்டுக்கு ரைஸ் இருக்கு, நல்லா சேர்ந்து கம்பைன் பண்ணி ஃபேட் இருக்கு, நெய்யும் டால்டாவும் போட்டுக்கணும். புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் இது மூணு சேர்ந்தா செத்தாவன் உடம்பு அப்படியே வெயிட் போகணும்.
ஆஹா.
ஒரு மாசம் நீங்க டெய்லி காத்தால பொங்கல் சாப்பிடுங்க, நீங்க அஞ்சு கிலோ போடலன்னா நான் பேரை மாத்திக்கிறேன். breakfast சவுத் இந்தியன்ல இருக்கிற நல்ல ஃபுட் வந்து idli. Anything that is steamed. நம்ம மார் தட்டிக்கலாம் இட்லி சவுத் இந்தியன் ஃபேமஸ், வேர்ல்டில் பெஸ்ட் ஃபுட்டுன்னு. Anything that is fame anything that is steamed is is good. Japanese breakfast, Chinese பிரேக்ஃபாஸ்ட்லாம் இதை விட பெரிய விஷயம் சார்.
ம்.
அவங்க ஸ்டீம்டு ஃபிஷ் சாப்பிடுவாங்க காலங்காத்தால, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓகே.
வெறும் ஸ்டீம்டு ஃபிஷ், அதில் ஃபேட்டே கிடையாது, அவ்வளோ ஹை இன் புரோட்டீன், அவ்வளோ நல்லது உடம்புக்கு ஸ்டீம் பண்ணது. There is no oil content in the food. It's high fat sir, high oil content, high masalas. கொஞ்சமாவது சாத்வீகம் இருக்கணும் சார். கொஞ்சமாவது நம்ம உணவு முறையில் சாத்வீகம் இருக்கணும். ஏதாவது ஒரு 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 வாரத்தில் ஒரு நாள், ஒரு மாசத்துல ரெண்டு வாட்டி இது எனக்கு ரொம்ப விருப்பப்பட்ட பொருள் நான் சாப்பிடலாம் ஒரு அளவுக்கு. அதையே நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் அதையே நான் வந்து வேற வேற பொழுதுல சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அதை வந்து ஒரு இமோஷன் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஒரு ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் அதை கிரியேட் பண்ணிட்டு ஏதோ அது இல்லைன்னா வாழ முடியாதுன்ற மாதிரி. Biryani is over hyped dish sir, over hyped.
Aha.
அதுக்குன்னு ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து அதை ஓவராக ஹைப் பண்ணிட்டாங்க. என்ன சார் இருக்கு, ரைஸ்ல மசாலா போட்டு மீட்டை போட்டு குக் பண்ற ஒரு விஷயம் சார் அது. சாம்பார் சாதம் மாதிரி மீட் இருக்கிற ஒரு சாம்பார் சாதம்னு வச்சுங்களேன், அது மாதிரி ஒரு விஷயம். அதை ஹைப் பண்ணி அது இல்லாமல் வாழ முடியுன்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி அதை வந்து எல்லாருமே சாப்பிட்ற நிலைமைக்கு கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்போ அதை சாப்பிட்டாதான் சாப்பாடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுல போடுற நெய்யும் டால்டாவும் ஆயிலும் மசாலாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேடு.
ஓகே, அது அன்லஸ் சிக்கனாக இருக்கலாம், மட்டனாக இருக்கலாம், எந்த
எதுவாக வேணா இருக்கட்டும், வெஜிடபிளாகவே இருக்கட்டும் சார். அது அந்த ஆயில் சார், ஒரு இந்த ஜூஸ் குடிக்கலாம். இந்த ஜூஸ் வந்து எனக்கு இது ஒரு இமோஷன், இது வந்து ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எல்லாரும் குடிங்க அப்படின்னு சொல்லி கார்பனேட்டட் ட்ரிங்க் கெடுதல் தானே சார்.
கண்டிப்பாக.
ஆ அதை குடிக்கிறவங்க குடிச்சு தான் இருக்காங்க. நான் டெய்லி குடிக்கிறவனுக்கு கிட்னியில் ஸ்டோன் வரும், குடல் வெந்து போகும். ஏன்னா ஊற்றி கழுவுறாங்க, ஸ்டீலை ஊற்றி கழுவுறாங்க, பளபளன்னு ஆகுது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை. இல்லை இல்லை நான் டிவியில் காமிச்சாங்க, கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்களாம் அதான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி குடிச்சேன்னா எனக்கு வியாதி வரதான் போகுது. So don't don't bring emotion into food, bring சாத்வீகம் into food.
Okay,
சாத்வீகம் என்ன? கம்மி மசாலா, காரம் கம்மி, ஆயில் கம்மி, உப்பு க குறைச்சலாம் சாப்பிட்டு என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது போய் என்னைக்கும் சாப்பிட்டு என்னைக்கோ ஒரு நாள் சாத்விகமாக சாப்பிட்ற நிலைமையில இருக்கும். இப்போ பிளாஸ்டிக் எல்லாம் வந்து any thing above sixty degrees பிளாஸ்டிக்ல பிளாஸ்டிக்ல எதுவுமே இருக்கக்கூடாது. அறுபது டிகிரி மேலே இருக்கிற எந்த பொருளும் பிளாஸ்டிக்லேயும் வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக்கோடைய அம்சம் அந்த ஃபுட்டில் வரும். அதனால தான் சார் அந்த காலத்தில் அந்த அந்த காலத்தில் வாழை இலை வச்சாங்க. அந்த மந்தார இலையை வச்சு தான் சார் பேக்கிங்கே பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிளாஸ்டிக் வந்துச்சு, பேப்பர் வந்துருச்சு, எதெல்லாம் வரக்கூடாது அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த காலத்துல பிரிண்டட் பேப்பர்லாம் தொட மாட்டாங்க சார். அந்த அந்த இங்கு சாப்பாடில் இறங்கக்கூடாதுன்னுவாங்க. மந்தார இலை வைப்பாங்க, கையில் நெஞ்ச மந்தார இலையும் வாழை இலையும் வச்சு தான் சாப்பாடை பார்சலே கட்டுவாங்க. வாழை இலையில மட்டும்தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல தான் பேக்டு ஃபுட் வருது, அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொதிக்க கொதிக்க ஒரு பன்னீர் பட்டர் மசாலா எடுத்து நான் அந்த பிளாஸ்டிக்ல போட்டு அந்த ஐநூறு எம்எல் கப்பு இரநூத்தம்பது கிராம் எம்எல் கப்பில் போட்டு அதை நான் பேக் பண்ணி அனுப்புறேன்.
பிளாஸ்டிக் இதில்.
அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வீட்டில் சேருது. அங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அதை சாப்பிட்றாங்க. பாதி பேர் அதை மைக்ரோவேவ்னு சொல்லிட்டு அந்த அந்த கண்டெய்னர் மைக்ரோவேவ் சொல்லி அதே எடுத்து மைக்ரோவேவ்ல வச்சு திருப்பி சூடு பண்ணி அந்த போல்லேருந்தே சாப்பிட்றாங்க. லாங் ரன்ல it is carcinogenic, it will create cancer.
Okay.
It is carcinogenic. பிளாஸ்டிக்கோடைய அம்சம் அந்த சாப்பாடுல இறங்கும். ஸோ it is ரொம்ப பாதகமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு கொதிக்க கொதிக்க இருக்கிற சாப்பாடை பிளாஸ்டிக்ல பேக் பண்ணி, நான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு ஃபுட்டு வந்து சிக்ஸ்டி டிகிரிஸ்க்கு குறைஞ்ச பிறகு பேக் பண்ணி அனுப்புங்க. டைம் எடுக்கும், கஷ்டம் தான் ஃபாலோ பண்ணுறதுக்கு. தயவு செஞ்சு அந்த ஃபுட்டை பேக் பண்ணும்போது கொதிக்க கொதிக்க எடுத்து அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு கொடுத்து அனுப்பாதீங்க. ஏன்னா அந்த அந்த பிளாஸ்டிக்கோடைய விஷயங்கள் அதில் இறங்கும். அது is very in the long run அது it will create human implications.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.